இந்த புத்தாண்டு என்ன நன்மைகளை உங்களுக்கு வழங்கும், அப்படி எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த புத்தாண்டை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக உத்தியோகம் கிடைக்கும். மிக கடுமையான அமைப்புகளில் இருந்து வந்த தொழில் தடைகள் விலகும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நகர்வுகளை பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சால் சிலர் அப்படி சமாளிச்சிருவீங்க. தொழில் செய்கின்ற இடங்களில் இந்த மலை போல் வருகின்ற பிரச்சனையை உங்கள் பேச்சால் அப்படி பேசி அப்படி நகர்த்திருவீங்க. சரிங்களா? சிலருக்கு இந்த கெடுபலன்கள் குறைஞ்சு நல்ல பலன்களும் அதிகமாக நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. கையில் கும்பராசிக்காரங்க. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, அனைவரும் நன்றாக இருப்பீர்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். அனைவரும் நன்றாக இருக்க எல்லாம் வல்ல இறையருள் உங்களுக்கு துணை புரியட்டும். வருகின்ற தமிழ் புத்தாண்டு, குரோதி ஆண்டு என்று சொல்லக்கூடிய அறுபது தமிழ் வருடங்களில் முப்பத்து எட்டாவது ஆண்டு இந்த ஆண்டுங்க. இதற்கு குரோதி ஆண்டு அப்படின்னு பெயர். உங்களுடைய ராசிக்கு இந்த ஆண்டு, இந்த பனிரெண்டு மாத காலகட்டம் எங்கெல்லாம் நன்மைகளை வழங்க இருக்கின்றது, அந்த இடங்களில் நம்ம எங்கெல்லாம் நன்மை வழங்கணும்னு சொல்கிறோமோ அந்த இடங்களில் நீங்கள் கூடுதலாக உங்களுடைய முயற்சியை, கூடுதலாக உங்களுடைய உழைப்பை செலுத்தி நற்பலன்களை இன்னும் சற்று அதிகமாக எடுத்துக்கிடலாம். எங்கெல்லாம் சற்று நிதானமாக இருக்கணும் அதை தான் ரெண்டாம் கட்டமாக பார்க்க போகிறோம். அதாவது அந்த இடங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் எதிர்மறையாக அமையும். அப்போ நம்ம அதை என்ன பண்ணணும், அந்த இடங்களில் பெருசாக நம்ம கவனம் செலுத்தாமல் அங்கிருந்து டிவியேட் ஆகி வெளியில் நின்றுட்டோம்னா அந்த தாக்கங்களை நம்ம குறைச்சிக்கிடலாம். அதனை அடுத்ததாக மூன்றாவது பாகமாக உங்களுடைய ஜாதகத்தில் சில கிரக அமைப்புகள் இப்படி இருந்தால் இந்த வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது நிச்சயமாக ஒரு ஐம்பது சதமானம் உங்களுக்கு பலித்தே தீரும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு உங்களுடைய வாழ்வில் என்ன ஏற்றங்களை வழங்க இருக்கின்றது, என்ன மாற்றங்களை வழங்க இருக்கின்றது, வாருங்கள் பார்க்கலாம். கும்பம் கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் முழு நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க அனைவரும் கும்பராசிக்குள்ளதாங்க வருவீங்கங்க. ஆக கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த புத்தாண்டு என்ன நன்மைகளை உங்களுக்கு வழங்கும், அப்படி எங்கெல்லாம் நன்மை அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, இந்த புத்தாண்டை பொறுத்த மட்டிலும் முதல் அமைப்பாக உத்தியோகம் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஒரு ஆகச்சிறந்த ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைகின்றது. சரியாக வேலை கிடைக்கல, நானும் படித்து முடிச்சுட்டு தேடி தேடின்னு தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட, ஆனால் இதில் ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பான வேலை கிடைக்கும், ரொம்ப நல்ல வேலை கிடைக்கும் அப்படி என்னால் சொல்ல முடியாது. சரிங்களா? வேலை கிடைக்கும், முதல்ல அந்த வேலைக்கு உள்ளே போயிருங்க. ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ இருக்கிற வேலையை முதல்ல பாருங்கள். அதன் பிறகு நம்ம உயர்றதை பார்த்துக்கிடுவோம். ஏன்னா உங்களுக்கு ஜென்மத்தில் சனி இருக்கிறதும் ரெண்டு எட்டாம் இடங்களில் ராகு கேதுக்கள் இருக்கிறதும் பெரிய நற்பலன்களை வழங்குகிற அமைப்பு இல்லை. அப்படிங்கிறதுனால இந்த சிறப்பான வேலை கிடைக்கும்னு என்னால் சொல்ல முடியாது. சரிங்களா? அதனால் கிடைக்கும், கிடைக்கிற வேலையை எடுத்துக்கங்க, வேலை கிடைக்கும். இரண்டாவது, தொழில் அமைப்புகளில் இருந்து வந்த மிக கடுமையான நெருக்கடிகள் ஓரளவு குறையும், பரவாயில்லைங்கிற அளவுக்கு குறையும். சூப்பராக போயிடும், ஓஹோன்னு வந்துடுவீங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் இது வரைக்கும் ஓடாமல் மிக நெருக்கடியாக இருந்து வந்த தொழில் அமைப்புகள் கூட பரவாயில்லப்பா, ஏதோ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நகர்வு பெறும். வெளிநாடு முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ, நீண்ட நாளாக வெளிநாடு போகணும், வெளிமாநிலம் போகணும், அங்கேயே செட்டில் ஆகணும், அங்கே வேலை பார்க்கணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளிநாடு முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு காலகட்டம். அப்போ வெளிநாட்டு வாழ்க்கைக்கு இந்த காலகட்டம் ஒரு கிரீன் டிக், அதுக்கு சிறப்பாக அமைகின்றது அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உங்கள் தாயாரின் உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும், தாயார் வழியிலிருந்து இருந்து வந்த சில சங்கடங்கள் குறையும், உறவுகளோடு இருந்து வந்த பிரச்சனைகள் சற்றே குறைகின்ற காலகட்டம். அந்த விதத்தில் கும்பராசி நேயர்களுக்கு உறவு சிக்கல் ஓரளவு குறைஞ்சிரும் வெளியிடங்களில். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு படிப்பில் இருந்து வந்த ரொம்ப மந்தத்தன்மை படிப்படியாக ஓரளவு குறைஞ்சி காணப்படும். ஓரளவுக்காச்சும் படிப்பில் அட்லீஸ்ட் பாஸ் ஆகிற அளவுக்காச்சும் ஏதாவது ஒன்று நகர்ந்துருவாங்க பிள்ளைங்க படித்து. அந்த அளவுக்கு படிப்பில் சற்று ஆர்வம் அதிகரிச்சிடும். அந்த மாதிரியான ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்பு. அதே போல் இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஜோதிடம், மருத்துவம், ஆன்மீகம், வழக்கறிஞர் சார்ந்த துறைகள், இந்த மாதிரியான துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் வருமான ரீதியாக சற்றே ஒரு நல்ல உயர்வு உண்டு. சொந்த ஊரை விட்டுட்டு வெளியே மாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களில் வேலை, தொழில், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் வருமானம் ஒருபடி நல்ல கூடுதல் மேன்மை பூர்வீகத்தில் இருப்பவர்களை காட்டிலும் அந்த மாதிரியான ஒரு வகையில் நல்ல மேன்மை மிகுந்த காலமாக இது அமைகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, வேறெங்க மேன்மை அப்படின்னு நம்ம பார்க்கிற பட்சத்தில் மிக கடுமையான அமைப்புகளில் இருந்து வந்த தொழில் தடைகள் விலகும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நகர்வுகளை பெறும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சால் சிலர் அப்படி சமாளிச்சிருவீங்க. தொழில் செய்கின்ற இடங்களில் இந்த மலை போல் வருகின்ற பிரச்சனையை உங்கள் பேச்சால் அப்படி பேசி அப்படி நகர்த்திருவீங்க. சரிங்களா? அதனை அடுத்ததாக திருமணமும் குழந்தை பாக்கியமும் கோச்சாரத்திலால் என்றைக்கும் தடை செய்யப்படாது. அந்த விதத்தில் அந்த ரெண்டு பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த அமைப்புகள் தான் நண்பர்களே கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஒரு சில அமைப்புகள் தான் உங்களுக்கு ஏற்றம் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். ஏன்னா வெளிப்படையாக சொல்லணும்னா மற்ற எந்த இடங்கள்லையும் பெரிய அளவு கோச்சாரத்தின் அடிப்படையில், சரிங்களா, உங்கள் சுயஜாதகம் நமக்கு தெரியாது, சுயஜாதகம் தான் முக்கியமானது. இந்த கோச்சாரத்துக்குன்னு இருபது சதமான பலம் உண்டுங்க. அதன் அடிப்படையில் இப்போ நான் சொன்ன இந்த ஓரிரு இடங்கள் மட்டும்தான் உங்களுக்கு சற்று நன்மைகளை அதிக அளவு வழங்கும். மற்றபடி அனைத்திலும் நிதானமாக தான் இருக்கணும். அது எங்கெங்கிறது பார்த்துருவோம். சரிங்களா?
முதல் அமைப்பாக உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்திலும் நிதானமாக இருக்க வேண்டும். ஏன்னா ஜென்மத்தில் சனி, ரெண்டு எட்டில் ராகு கேதுக்கள் போகிறாங்க நண்பர்களே. அப்போ என்ன பண்ணணுங்க, இது கோச்சாரம் தான், ஆனாலும் இதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பலம் இருக்குது. எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் நிதானம் தேவை. நாம் என்ன செய்கின்றோம் ஏது செய்கின்றோம் என்பதனை உணர்ந்து செயல்பட வேண்டியது அவசியமானது. அதை நீங்கள் புரிஞ்சு செயல்படணும். அதனை அடுத்த கட்டமாக தொழில் அமைப்புகளில் பெருசாக முதலீடுகள் போடாதீங்க. ஏன்னா பெரும் பொருளாதாரத்தை சம்பாதிக்கின்ற அமைப்பு இப்போ இல்லை. அதனால் பொருளாதார ரீதியாக அளவுக்கு அதிகமான முதலீடு போட்டுட்டு தொழில் நகராமல் கடனில் சிக்கிக்கிட வேண்டாம், முதல் அமைப்பு. ரெண்டாவது, உடல் நிலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்பப்போ ஹெல்த்தில் தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உடல் எப்போவுமே சோம்பலாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகளை வச்சுக்கிட்டே இருக்குங்க. அதில் கொஞ்சம் பார்த்து கடந்து வர வேண்டியது அவசியம். உணவு பழக்க வழக்கங்களில் கட்டுப்பாடோடு இருந்து கொள்ளுங்கள். அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகளை அதிகரிக்கின்ற வாய்ப்பு அதிகம். இந்த காலகட்டத்தில் தொழிலில் எப்படி தேவையில்லாத முதலீடுகள் போடக்கூடாதோ அதுபோல் வாழ்வியலிலும் நாம் செய்கின்ற குடும்ப விழாக்களிலும் சற்று அளவு குறைவாகவே பண செலவீடுகளை செய்யணும், சிக்கனமாக செய்யணும். நம்ம பாட்டு கிடைக்குதே கடன் வாரி அப்படி அதை பண்ணுறது இதை பண்ணுறது அப்படின்னு நம்ம செலவுகளை பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக கடன் அமைப்புகளில் சிக்குவதற்கான அமைப்பு வலுப்பெற்றிருக்கின்றது. அந்த விதத்தில் அதில் ரொம்ப கவனித்து இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, பொருளாதார அமைப்புகளில் இப்படி இருக்குது, தொழில் அமைப்புகளையும் விட்டு கொடுத்து போகணும், ஆரோக்கிய அமைப்புகளையும் விட்டு கொடுத்து போகணும், திருமண வாழ்க்கை இதுதான் ரொம்ப நிதானமாக இருக்கணும். மன வாழ்க்கையில் குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் வரும். பலருக்கு வந்து மன வாழ்க்கையில் கொஞ்சம் பிரிவினைகள் அந்த மாதிரியான வழக்குகள் அந்த மாதிரி போகிறதுக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனால் கும்பராசி நேயர்கள் கணவன் மனைவி உறவில் யார் பெரியவர் என்கின்ற அந்த ஈகோ பார்க்காமல் நீயே பெரியவர்களாக இருந்து கொள் என்று விட்டு கொடுத்து செல்கின்ற மனப்பான்மை இருந்தால் இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கையிலேருந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லாமல் நகர்ந்துக்கிடலாம். மற்றபடி குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானித்து தான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு கும்பராசி நேயர்களுக்கு விளங்குகின்றதுங்க. அதனை அடுத்ததாக பணம் கொடுக்கல் வாங்கல், தேவையில்லாத பேச்சுவார்த்தை, தேவையில்லாத வாக்கு கொடுக்கிறது, வீண் பேச்சுவார்த்தைகளால் வம்புல போய் சிக்கிக்குவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் எனக்கே கொஞ்சம் சங்கடமாக தாங்க இருக்குது. லிஸ்ட்டை போட்டு நீங்கள் இங்கெல்லாம் அடி வாங்குவீங்க, இங்கெல்லாம் சிரமம்னு சொல்கிறதுக்கு எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் ஓப்பனாக சொல்லணும்னா நீங்கள் கீழே என்ன கமெண்ட் பண்ணாலும் வெளிப்படையாக கோச்சாரம் அப்படி தான் இருக்குது. இந்த கோச்சாரத்தோட பலம் இருபது சதமானம், அதுக்குட்பட்டு இது கொஞ்சம் கெடுபலன்களை அதிகமாக தருகிற அமைப்புகள் தாங்க இருக்குது. அப்போ நம்ம அகலக்கால் இப்போ நம்ம சொன்ன இடங்கள்லாம் வைக்காமல் இருந்துக்கிட்டோம்னா என்ன, பொருளாதாரம், தொழில் அமைப்புகள், ஆரோக்கியம், குடும்ப உறவுகள், பருவ வயதில் இருக்கின்றவர்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் எல்லாவற்றையும் கொடுக்குற அமைப்புகள் இருக்குது. அப்போ நம்ம கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட்டோம், பெரிய அளவு எதுலேயும் அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கிட்டோம், இருக்கிறதை விட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாமல் இருந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் நமக்கு முன்னேற்றத்தை தரவில்லை என்றாலும் கூட பெருசாக பின்னடைவை தந்துடாது. அப்போ இது எல்லாவற்றிலும் நம்ம அடிக்கோடிட்ட எல்லா இடங்கள்லையும் கவனமாக இருந்துங்க. ஓப்பனாக சொல்லணும்னா அன்பு நண்பர்களே, இது நீங்கள் வளருவதற்கான காலம் அல்ல. இருக்கின்ற இடத்தை தக்க வைத்து கொள்வதற்கான முயற்சியில் மட்டுமே ஈடுபடுவதற்கான காலம் இது. அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டுக்கிடணும், சரிங்களா? இப்போ பார்த்தது கோச்சாரம் ஒரு பொதுவான பலன். இதுக்கு இருபது சதமானம் பலம்ங்க. ஆனால் உங்கள் சுயஜாதகம் வலுப்பெற்றிருக்குன்னா நீங்கள் இன்னுமே நல்ல மேன்மையாக இருப்பீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ உங்கள் சுயஜாதக அமைப்பின்படி இந்த கோச்சாரத்தில் இப்போ கெடுபலன் தான் நம்ம அதிகமாக சொல்லியிருக்கோம். இது கோச்சாரத்தின் அடிப்படையில் அமைகின்றது. இது குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னா சிலருக்கு இந்த கெடுபலன்கள் குறைஞ்சு நல்ல பலன்களும் அதிகமாக நடக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. கையில் கும்பராசிக்காரங்க அந்த சுய ஜாதகத்தில் ராசி கட்டம் இருக்கும் இல்லையா, அந்த ராசி கட்டத்தை பாருங்கள். அந்த ராசி கட்டத்தில் ரிஷப வீடு மற்றும் கும்ப வீடு, இந்த ரெண்டு வீடு இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வீடுகளில் இப்போ நான் சொல்கிற கிரகங்கள் இருக்கான்னு பாருங்கள். இருந்ததுன்னா இப்போ நான் படித்தேன் இல்லையா, பொருளாதாரத்தில் கஷ்டம், குடும்ப வாழ்க்கையில் கஷ்டம், அங்கே அடி வாங்குவீங்க, இங்கே உத வாங்குவீங்க அப்படிலாம் இப்போ சொன்னோம் இல்லையா, இதெல்லாம் குறைஞ்சி நற்பலன்கள் ஓரளவு நடக்கும். தீமை பலன் பாதிக்கு மேலே குறைஞ்சிரும், சரிங்களா? கேட்டுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷப வீட்டிலோ அல்லது கும்ப வீட்டிலோ குருவோ அல்லது சுக்கிரனோ அல்லது சனியோ அல்லது புதனோ இருக்கின்றார்களா பாருங்க. அப்படி இருக்கின்றார்கள் என்றால் இப்போ நான் சொன்னேன் இல்லையா கெடுபலன்கள், அது குறையும். ஆக இந்த வீட்டில், இந்த ரெண்டு வீட்டில் ஏதேனும் ஒரு வீட்டில் குரு ஒரு ஆள் இருந்தால் கூட போதும். இந்த நாலு பேரில் யாராவது ஒருத்தர் இருந்தாலும் நற்பலன்கள் உறுதியாக உண்டு, தீய பலன்கள் குறையும், நற்பலன்களுடைய அளவு சற்றே அதிகரிக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பொதுவாக பொது பலனின் அடிப்படையில் நிதானமாக இருக்கணும், அகலக்கால் வைக்காமல் இருக்கணும். அதான் முதல் பரிகாரம். அதனை அடுத்ததாக கால பைரவ பெருமானை சரணாகதி அடைவதும் பிரதோஷ வழிபாடுகளில் கலந்து கொண்டு சிவபெருமானை வழிபடுவதும் ஓரளவுக்கு உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். மீண்டும் சொல்கிறேன், கும்பராசி நேயர்கள் பெரும் வளர்ச்சி பெறுவதற்கான ஆண்டாக இந்த ஆண்டு கோச்சாரத்தின் அடிப்படையில் இல்லை. இருக்கின்ற இடத்தை தக்க வைத்து கொண்டு அமைதியாக நகர்வது உங்களுக்கு சிறப்பு. அந்த நகர் நகர்வுக்கு உங்களுக்கு வழிகாட்ட எல்லாம் வல்ல அந்த ஈசனருள் துணை புரியட்டும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.